ரோஜா செடிகளை பிடிக்காதவங்க யார் இல்லை? நம்ம நர்சரி போய் ரோஜா செடி வாங்கும் போது அதை எப்படி தேர்ந்தெடுத்து வாங்குறது, எந்த மாதிரி செடியை வாங்கி வச்சா அது சீக்கிரம் வந்து நமக்கு வேர் பிடிச்சு நல்லா வளரும், இந்த பேசிக் தெரிஞ்சால் தானே நம்ம வந்து நல்ல செடியை வாங்கி வளர்க்க முடியும். நர்சரியில் போய் நம்ம செடி வாங்குறோன்னா அதோட கவர் அல்லது பாட் இருக்கிற அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை வச்சு விற்பாங்க. ரொம்ப சின்ன கவராக இருந்ததுன்னா 30 ரூபா, சில நர்சரியில் 20 ரூபாய்க்கு கூட கொடுப்பாங்க. ஒரு 6 இன்ச் பாட் இருக்குன்னா அதுக்கு ஒரு ரேட்டு, 8 இன்ச் பாட்டுக்கு ஒரு ரேட்டு, 10 இன்ச்சுக்கு ஒரு ரேட்டு, 14 இன்ச்சுக்கு ஒரு ரேட்டு. அதிகபட்சம் 14 இன்ச் வரைக்கும் நர்சரியில் வந்து நமக்கு அந்த பாட்டோட சைஸு அதில் தான் ரோஜா செடி வச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி விலை வச்சுருப்பாங்க. இப்போது இது வந்து பட்டன் பன்னீர் ரோஸு. எவ்வளோ பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கவர் சைஸ் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த பாட் இது கவரில் தான் இருக்குது. என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? செடி நல்லா புஷ்ஷியாக இருக்கா? நிறைய பூக்கள் இருக்கா? ஆனால் இது வந்து ஒரு சின்ன கவரில் இருக்குது. இது அவங்க வந்து 5 லிட்டர் கவருன்னு வாங்க, 10 லிட்டர் கவருன்னு வாங்க. இது ரொம்ப சின்னது, பேசிக் சைஸ் இதுதான். இந்த சைஸில் தான் வந்து சேல்ஸ்க்கு கொண்டு வருவாங்க. இதை நான் வந்து 30 ருபீஸ் அப்படின்னு வாங்கியிருக்கேன். ஸோ எப்படி செலக்ட் பண்ணுறது பாருங்கள். கிராஃப்டிங் பண்ண இடத்துல இருந்து இதுதான் கிராஃப்டட் ஏரியா. ரூட் ஸ்டாக்லேருந்து கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து கிராஃப்ட் பண்ண இடம். இதில் வந்து எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குது பாருங்கள். எத்தனை பிரான்ச்சஸ், எவ்வளோ மொட்டு பூக்கள். ஸோ ஒரு செடியை தேர்ந்தெடுக்கும் போது நம்ம இந்த மாதிரி தான் பார்த்து தேர்ந்தெடுக்கணும். நிறைய பிரான்ச்சஸ் இருக்கணும், செடி வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கணும். இது வந்து பட்டர்ஃப்ளை ரோஸுன்னு சொல்லுவாங்க. பட்டர்ஃப்ளை ரோஸில் 2 விதம் இருக்குது. இது வந்து டபுள் பெட்டலில் பிங்க் கலர் பட்டர்ஃப்ளை ரோஸு. இதையும் பாருங்கள், இதுவுமே சின்ன கவரில் தான் இருக்குது. 30 ருபீஸ் அப்படின்னு வாங்கியிருக்கேன். எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பிரான்ச்சஸ், எவ்வளோ பூக்கள், எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு செடியை வாங்கும் போது பூவை பார்த்து தயவு செஞ்சு வாங்காதீங்க. நர்சரியில் இருக்கும்போது அது வந்து நல்ல பூவோட பெரிய பெரிய பூவோடு இருக்கும். ஆனால் நம்ம செடி வாங்கும்போது பூக்களை பார்த்து வாங்காமல் பூக்களை வந்து நீங்கள் அதோட நிறம், அதோட ஷேப்பு இதை பார்த்து நீங்கள் பூக்களை பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். ஆனால் செடி தான் உங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கணும், நிறைய பிரான்ச்சஸோடு இருக்கணும். அந்த மாதிரி செடியை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சின்ன செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, 30 ருபீஸ் கொடுத்து இந்த 5 லிட்டர் கவரில் வாங்கினாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து செடி நல்லா ஹெல்த்தியாக வளரும். இது வந்து பூவெல்லாம் பூத்துருச்சு இல்லையா, இதை ட்ரிம் பண்ணிவிட்டு நம்ம வந்து தொட்டி மாற்றி இந்த கவரை வந்து ஒரு 8 இன்ச் பாட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது வந்து செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுனால 6 இன்ச் பாட்டுக்கு மாற்றாமல் 8 இன்ச் பாட்டுக்கு மாற்றி வச்சிட்டோன்னா இந்த செடி ரொம்ப நல்லா வளரும்.
ஸோ இனிமேல் வந்து நர்சரியில் போய் செடி வாங்கும்போது செடி ஹெல்த்தியாக இருக்கா அப்படின்னு பார்த்து நல்ல ஹெல்த்தியான பிரான்ச்சஸ் நிறைய இருக்கக்கூடிய செடியாக பார்த்து வாங்குங்க. Happy gardening.